சூரிய சக்தி மூலம் தேசிய இணைப்புக்கு மின்சாரம் விசேட திட்டம் அறிமுகம் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. கூரைகள் மீது பொருத்தப்பட்டுள்ள சூரிய சக்தி பனலோடு இணைக்கப்பட்டுள்ள மின்கல மின்சக்தி களஞ்சிய தொகுதி மூலம் தேசிய மின் இணைப்புக்கான மின்சாரத்தை கொள்வனவு செய்வதற்கு சிறந்த புதிய கட்டண முறைமை ஒன்றை அறிமுகப்படுத்த மின்சார சபை நடவடிக்கை எடுத்திருக்கின்றது. தேசிய மின் இணைப்புக்கு பகல் காலங்களில் சூரிய சக்தி மூலம் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தை வழங்குவதற்கு சூரிய சக்தி மின்சாரத்தை களஞ்சியப்படுத்தும் வகையில் சூரிய மின்சக்தி உற்பத்தியை ஊக்குவிப்பதே இந்த புதிய நடைமுறையின் அறிமுகப்படுத்துவதற்கான நோக்கம் என மின்சார சபையின் பேச்சாளர் தெரிவித்திருக்கின்றார். அந்த வகையில் இந்த புதிய கட்டண முறைமையின் கீழ் இரவு நேர மின்சார கோரல் அதிகரிக்கும் நேரங்களில் குறிப்பாக இரவு 6:30 மணி முதல் 10:30 மணி வரையான காலப்பகுதி வரை சில திட்டங்கள் இங்கே கூறப்படுகின்றன. குறிப்பாக அந்த காலப்பகுதி வரை பேட்டரி களஞ்சிய தொகுதியிலிருந்து பெற்றுக்கொள்ளப்படும் மின் அலகு ஒன்றை 45 ரூபாய் 80 சதம் என்ற விலைக்கு கொள்வனவு செய்வதற்கு மின்சார சபை தீர்மானித்திருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அந்த வகையில் இந்த நெட் அக்கவுண்டிங், நெட் பிளஸ் மற்றும் நெட் பிளஸ் பிளஸ் திட்டத்தின் கீழ் கூரை மீது பொருத்தப்படும் சூரிய சக்தி பேனலோடு இணைக்கப்பட்டுள்ள பேட்டரி மின்சக்தி களஞ்சிய தொகுதிக்காக மாத்திரமே இந்த கட்டண முறைமை அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். நாட்டில் புதுப்பிக்கத்தக்க மின்சாரத்தை விரிவாக்குவது மற்றும் மின் பாவனையாளர்களின் நம்பிக்கையை வெல்லும் வகையில் தொடர்ச்சியான மின்சாரத்தை வழங்குவதே இதன் பிரதான நோக்கம் என்றும் அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். அந்த வகையில் இந்த புதிய கட்டண முறைமையின் கீழ் இரவு நேர மின்சார கோரல் அதிகரிக்கும் நேரங்களில் குறிப்பாக இரவு 6:30 மணி முதல் 10:30 மணி வரையான காலத்தில் பேட்டரி களஞ்சிய தொகுதியிலிருந்து பெற்றுக்கொள்ளப்படும் மின்சார அலகு ஒன்றை 45 ரூபாய் 80 சதம் என்ற விலைக்கு கொள்வனவு செய்வதற்கு இலங்கை மின்சார சபை தீர்மானித்திருப்பதாக தெரிவிக்கின்றார். கூரை மீது பொருத்தப்படும் சூரிய சக்தி பேனலோடு இணைக்கப்பட்டுள்ள பேட்டரி மின்சக்தி களஞ்சிய தொகுதிக்காக மாத்திரமே இந்த கட்டண முறைமை அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்த கருத்துக்களும் பிரதானமாக இருப்பதை காண. மின் பாவனையாளர்கள் நீங்கள் வீட்டுக்கு மின்சாரத்தை பயன்படுத்திக் கொண்டு இந்த இலங்கை மின்சார சபைக்கும் இவ்வாறாக மின்சாரத்தை விற்பனை செய்யக்கூடிய நிலைமையில் ஒரு புதிய திட்டம் ஒன்று கொண்டு வரப்பட்டிருக்கிறது மின்சார சபையினால். எனவே இந்த மின்கலங்களை பொருத்தி வீட்டுக்கு மின்சாரம் பெற்றிருக்கின்றவர்கள் உங்களுக்கு பயன்படுத்திக் கொண்டு எஞ்சியதை நீங்கள் மின்சார சபைக்கு விற்பனை செய்து அதனை பணமாக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் இப்போது இலங்கை மின்சார சபை ஏற்படுத்திக் கொடுக்கின்ற விடயங்களும் பிரதானமாக இருப்பதை காணலாம்.